நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கல்வி சித்தப்பா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படக்கூடிய திரு சக்தி கிருஷ்ணன் அவர்கள் முதலில் இந்த கல்வி நிறுவனத்திற்குத்தான் சிஇஓவாக ஆனார். பிறகு திருவண்ணாமலைக்கு சிஇஓ ஆனார். பிறகு நவீன தமிழ் இலக்கியத்திற்கு சிஇஓ ஆகி எங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கும் இடத்திற்கு அவர் உயர்ந்திருப்பது அவருடைய ஆருயிர் நண்பனாக எனக்கு உள்ளபடியே பெரிய மகிழ்ச்சியை அளிக்கிறது. கைதட்டுங்க சார். ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்பே என்னை தடுத்தாட்கொண்ட என்னுடைய ஆசிரியர் பிரான் திரு ஜெயமோகன் அவர்கள் வீற்றிருக்கக்கூடிய மேடையில் நிற்பதே ஒரு பெரிய பெருமிதம். அவர்களை வணங்குகிறேன். எங்கள் ஊர்களில் செட்டியார் வீடுகளில் மொய் ஏடு என்று ஒரு நோட்டு இருக்கும். கல்யாணத்துக்கு யார் யார் எவ்வளவு ரூபாய் மொய் எழுதியிருக்கிறார்கள் என்று அதில் குறித்து வச்சுருப்போம். இப்போ எங்கள் வீட்டில் 5 பிள்ளைகள், கணேசன், மாலதி, சாமுண்டீஸ்வரி, ராஜா அருணாசலம், செல்வேந்திரன். இந்த பக்கத்தில் இந்த காலமில் யார் யாரெல்லாம் மொய் கொடுத்தாங்கன்ற பேர் இருக்கும். அது என்னன்னாக்க, அந்த வீட்டிலிருந்து ஒரு கல்யாண பத்திரிக்கை வந்தால் இந்த மொய் ஏடை எடுத்து பார்ப்பாங்க, அவன் வீட்டிலிருந்து நமக்கு என்ன மொய் வந்திருக்குன்னு. அதை கூட்டி கழித்து பார்த்து ஒரு ஆவரேஜாக ஒரு தொகையை பிளான் பண்ணி கவரில் போடுவாங்க. அப்புறம் அந்த கிராஃப்லேயே தெரியும் ஒருத்தன் வளர்ந்துருக்கானா வீழ்ந்திருக்கானான்றது. அந்த வகையில் என்னுடைய மொய் ஏட்டில் வந்து மொய்யை பணமாக தான் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, வாழ்த்து பாடலாகவும் கொடுப்பாங்க. வாழ்த்து மடலை எழுதி வாசிப்பாங்க. நம்ம பாப்பா சைதுவோடைய தாத்தாலாம் எந்த மேடையாக இருந்தாலும் ஒரு வாழ்த்து மடல் அப்படியே ஆசு கவியாக அள்ளி விடுவாப்புல. அந்த வகையில் என்னுடைய திருமண மொய்யேட்டில் மரபின் மைந்தன் முத்தையாங்கிற பேருக்கு நேராக ஒரு 4 வரி விருத்தம் எழுதப்பட்டிருக்கு. திருச்செந்தூரில் கடலோரத்தில் செல்வேந்திரனுக்கு கல்யாணம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் சொந்த செலவில் பலகாரம் என்கின்ற ஒரு வாழ்த்து மடல் வந்து அவருடைய மடலாக என்னுடைய மொய்யேட்டில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. அவரை வணங்குகிறேன். அண்ணன் கரு ஆறுமுக தமிழன், எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு வீட்டில் உள்ள அனைவரோடும் ஒரு உறவு இருக்கும் என்றால் அவர் வீட்டில் தான். கரு ஆறுமுக தமிழன், கரு அண்ணாமலை, கரு பழனியப்பன், பழ கருப்பையா சார்னு எல்லாரோடும் எனக்கு ஒரு உறவு இருக்குது. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கு நான் காலையில் போகக்கூடிய எல்லா காலை நடையிலையும் அவருடைய உரைகளை காதில் கேட்கக்கூடியது என்னுடைய சமீபத்தைய பொழுதுபோக்குகள் ஒன்றாக இருக்குது. கரு ஆறுமுக தமிழன் அவர்களை வணங்குகிறேன்.
நண்பன் அகரமுதல்வன் எனக்கு மிக சமீபத்தில் சென்னையில் அறிமுகமாகி ஒரு ஆருயிர் நண்பர்களுள் ஒருவராக ஆகிவிட்டவர். இந்த புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு, ஈழ எழுத்தாளர்களுக்கு ஒரு வழக்கம் இருக்குது. அவங்க எந்த நாட்டில் வாழ்வதாக இருந்தாலும் அந்த நாட்டில் இலக்கிய செயல்பாடுகளை முன்னெடுக்கக்கூடிய ஒரு மையமாக அவங்க மாறிடுவாங்க. அப்படி நிறைய பேர் நம்ம உதாரணமாக சொல்லலாம். முத்துலிங்கத்திலிருந்து, சோபாசக்தி சார்லேருந்து, காலம் செல்வம் சார்லேருந்து அவங்கெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை சூழலில் எவ்வளவு சவால்கள் இருந்தாலும் அந்த ஊரில் நடக்கக்கூடிய இலக்கிய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் தண்டவாளத்தில் தலையை கொடுப்பது போல் அங்கே போய் கொடுப்பாங்க. இப்போ சென்னையில் ஆகுதி அகரமுதல்வன் இல்லாமல் இன்னைக்கு ஒரு இலக்கிய நிகழ்வு கிடையாது. அப்புறம் பரிவட்டம் கட்டுனாதான் தேர் வடம் இழுப்பேன்னு சொல்கிற ஆளும் அவர் கிடையாது. அவர் ஒரு ஈவென்ட் மேனேஜராகவும், தமிழ் இலக்கியத்தின் ஈவென்ட் மேனேஜராகவும் தன்னை விரிவுபடுத்தி கொண்ட என்னுடைய நண்பன் அகரமுதல்வன் இந்த மேடையில் இருப்பது ஒரு பெருமை. அப்புறம் இங்கே நின்று பார்க்கும்போது இது வந்து ஒரு சைவ சமய மாநாட்டு மேடையை போல தோன்றுகிறது. கிராதமூர்த்தியான திற்பரப்பு மகாதேவரிடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஜெயமோகன், திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் சாம்ராஜ்யத்தைச் சேர்ந்த மரபின் மைந்தன் முத்தையா, காரைக்குடி நகர சிவாலயத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய கரு ஆறுமுகத்தமிழன், சைவ சன்மார்க்க சபையிலேயே படித்து வளர்ந்த அகரமுதல்வன், இவர்களோடு நின்ற சீர் நெடுமாறன் வீதியைச் சேர்ந்த ஆசையுரை கல்வி சித்தப்பா, திருச்சி அலைவாயிலிருந்து செல்வேந்திரன். அப்புறம் இந்த புத்தகம் வெளியிடப்படுவது திருவண்ணாமலையில். அது ரொம்ப பொருத்தப்பாடு மிக்கிறது. உலகினுடைய புராதன எரிமலைகளுள் ஒன்றாக விளங்கக்கூடிய அக்னி ஸ்தலமான இந்த ஊரில் மானுட வரலாற்றினுடைய ஒரு மாபெரும் இன அழிப்பினுடைய தகிப்பு இருக்கக்கூடிய ஒரு புத்தகம் இந்த மாதிரி ஒரு அக்னி ஸ்தலத்தில் இந்த மாதிரி ஒரு அறிஞர்கள், சான்றோர்கள், பெருமக்கள் முன்னிலை வெளியிடப்படுவது மிக மிக பொருத்தப்பாடு மிக்கது. துங்கதை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு உயர்ச்சி அல்லது பெருமிதம் அப்படிங்கிற அர்த்தத்தை அகராதி கொடுக்குது. அவர் அதை ஆங்கிலத்தில் ஓடே என்று சொல்கிறார். வீரகதை அல்லது வீரயுக நாயகர்களை போற்றுகின்ற ஒரு நூலாக இந்த புத்தகம் வந்திருக்குது. நான் வந்து சமீபத்தில் ஒரு பழைய புத்தக கடையிலிருந்து ஒரு நூலை கண்டுபிடிச்சேன். அது வந்து வீர விலாசம் அப்படிங்கிற பெயரில் மருதநாயகம் என்கின்ற யூசுப் கானுடைய வரலாற்றை ஒரு 50 பக்கத்துக்கு ஒரு கவிதை நடையில் எழுதப்பட்டிருந்த ஒரு சின்ன குறு நூல். இந்த புத்தகத்துக்கும் வீர விலாசம் அப்படிங்கிற ஒரு சொல்லை நம்ம வழங்க முடியும். குமரகுரு சுவாமிகள் எழுதிய கந்தர் வெளிவன்பால தான் இந்த போதம் போதமும் காணாத போதம் என்கின்ற ஒரு வார்த்தை வருது. சரி, இந்த போதம் என்கின்ற வார்த்தைக்கு அகராதி என்னென்ன சொற்கள் தருது அப்படின்னு தான் நான் பார்த்ததில், ஞானம், அறிவு, மரக்கலன், பரணி நாள், யானைக்கன்று, மனைக்கட்டுன்னு நிறைய பொருள்கள் இருக்கு. அதில் போதம் என்கின்ற வார்த்தைக்கு ஓர்மை என்கின்ற ஒரு அர்த்தம் நாஞ்சில் பக்கத்தில் இருக்கு. நாஞ்சில் வட்டாரங்கள் அந்த சொல் உண்டு. ஆனால் எனக்கு பரணி நாள் என்கின்ற அந்த அர்த்தம் இந்த புஸ்தகத்துக்கு இன்னும் ஒரு பெரிய தலைப்புக்கு அர்த்தம் கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா திருக்கார்த்திகைக்கு முந்தின நாளை வந்து பரணி நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள பெரியவர்கள் புலி வேடமிட்டு ஆடுவாங்க. அப்புறம் பரணி நாளில் பிறந்தவன் புலிக்கு ஒப்பான ஒரு வீரனாக இருப்பான் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த புத்தகத்துக்கு போதம் என்பது என்னை பொறுத்த மட்டுக்கு ஒரு பரணி நாள். இந்த புத்தகத்துல வீர யுகத்தினுடைய மா வீரர்கள் வித்துடல்களாக மறைந்து சென்ற அந்த மனிதர்களுடைய வீரத்தை ஒரு கலிங்கத்து பரனுடைய போர் பரணியை போல அகரமுதல்வன் பாடியிருக்கிறதுனால இந்த புத்தகம் ஒரு பரணி தான். இது ஒரு போர் பரணி. இதுக்கான ரெஃபரன்ஸை நம்ம வந்து கலிங்கத்து பரணியிலிருந்து ஆரம்பித்து எர்னஸ்ட் ஹெமிங்வேயுடைய போர் நாவல்களில் இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட்டேஜ் தன்மையும் அதே போல ஒரு ப சிங்காரத்து வரைக்கும் இதுக்கான ஒரு கோடை இழுக்க முடியும். எப்படி இரண்டாம் உலக போருக்கு அப்புறமா கைவிடப்பட்டு இந்த மாதிரி நாடுகளில் தத்தளித்த நம்முடைய இந்திய தேசிய படை வீரர்களுடைய அவலத்தை புயலிலே ஒரு தோணிலையும் கடலுக்கு அப்பாலையும் எழுதும்போது அவர் எப்படி சிலப்பதிகார வரிகளை, பழந்தமிழ் இலக்கிய வரிகளை எங்கெங்கெல்லாம் வந்து பொருத்தப்பாடோட பயன்படுத்தியிருப்பாரோ அதே அளவுக்கு ஆற்றலோட இந்த நூலில் வந்து 12 திருமுறைகளும் திருப்புகழும் திருவாசகமும் தேவாரமும் அந்த அந்த வடியில வெடிச்சு கிளம்புது. இப்போ இந்த வகையான ஒரு மொழி நடையை பற்றி நேற்றுக்கு குய் செந்தில் என்ன பேசிட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான அவதானத்தை வச்சார். என்னன்னா, ஒரு அவலச்சுவையை ஒரு கவித்துவ மொழிபுல வெளிப்படுத்தும் போது ஒரு வரி ஒரு இயல்புவாத வரியா இருக்கும், அடுத்த வரி ஒரு கவிதையா இருக்கு, அதுக்கு அடுத்த வரி ஒரு பழந்தமிழ் இலக்கியமா இருக்கு, அடுத்த வரி ஒரு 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 பித்து நிலையை நோக்கி பாயுது. இந்த மாதிரி நடையில நியாயமா இந்த மாதிரி ஒரு துயரமான ஒரு விஷயத்தை எழுதும் போது அது ஏதான ஒரு தருணத்துல வெறும் நுகர்வை நோக்கி வெறுமனே ஒரு சொல்லழகு உள்ள ஒரு விஷயமா மாறிடும் அப்படிங்கிற ஒரு அபாயம் உண்டு. ஆனா இது நாள் வரைக்குமான அகரமுதலுடைய படைப்புகள், இந்த போதமும் காணாத போதம் மட்டுமல்ல, அகரமுதல்வன் எழுத வந்த காலம் தொட்டு இன்று வரைக்கும் எழுதியிருக்கக்கூடிய படைப்புகள்ல அவர் கையாண்டிருக்கிற ஒரு மொழி அது ஒரு பேரழிவினுடைய அவலத்தை 100 மடங்கு, 1000 மடங்கு, 2000 மடங்கு பெருக்கி காட்டுறதா இருக்கு. ஒரு ஊம குத்து போல இன்னொரு தடவை அந்த கதாபாத்திரத்தை இன்னொரு பக்கத்துல மீட் பண்றதுக்கு நம்ம தயாரா இல்லை. ஈழ எழுத்தாளர்கள் எல்லாருடைய புதுமையான ஒரு அம்சம் என்ன தெரியுமா? அவங்க சிரிக்க சிரிக்க ஒரு கதையை சொல்லுவாங்க. அது நம்ம கையில கொடுக்கக்கூடிய அந்த அந்த பாம்புடைய கொண்டியை மட்டும் கலட்டி நம்ம கையில் கொடுத்துருவாங்க. இவங்க சிரிக்க வைக்கிறாங்களே, நீங்கள் சிரிக்க முடியாது. அது எந்த தருணத்திலையும் அந்த பாம்பு அடுத்த நிமிஷம் வெடிச்சிரும். இப்போ சக்தி கிருஷ்ணன் பேசும்போது சொல்றாரு, இத்தனை அவலத்துக்கு மத்தியில் நம்ம ஒருவேளை சோத்த கூட துறக்கவில்லைன்னு. அந்த மாதிரியான அது முத்துகிருஷ்ணன் முத்துலிங்க சாருடைய எழுத்தா இருக்கட்டும், சோபா சக்தியா இருக்கட்டும், மெலிஞ்சி முத்தனா இருக்கட்டும், வாசு முருகவேலா இருக்கட்டும், சயந்தனா இருக்கட்டும், தமிழினியா இருக்கட்டும், தமிழ்நதியா இருக்கட்டும், அகரமுதலனா இருக்கட்டும், ஈழ எழுத்தாளர்கள் என்பது வாசகர்களுக்கு கொடுக்கக்கூடியது என்னன்னா, ஒரு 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 நாம பார்க்காத ஒரு லேண்டில் நாம அறியாத ஒரு ஃப்ளேவரில் கதைகளை சொல்லிட்டு போவாங்க. இவங்க நம்மளை சிரிக்க வைக்கிறாங்களே, இவங்க நம்மளை வேடிக்கை கொடுக்க வைக்கிறாங்களே, நம்ம பார்க்காத ஒரு போரை பார்க்க வைக்கிறாங்களே நினைச்சா நமக்கு நிச்சயமாக ஒரு பெரிய வழியை கொடுப்பாங்க. அதாவது இந்த புத்தகத்தை படிக்கும்போது வாளால் அறுத்து சுடினும் அப்படிங்கிற ஒரு வரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அவர் நம்ம இதயத்தை தன் சொற்களால் நியாயமாறே நியாயமாறே என்று வாளால் அறுத்து தான் சுடுறாரு. தூக்கி புத்தகத்தை போட முடியல. அகரன் மேல மேலும் மேலும் மாளாத காதல் பெருகிக்கிட்டே இருக்குது. அப்புறம் ஈழப்போருடைய தோல்விக்கு அப்புறமாக புலிகள் மீது கடுமையான விமர்சனத்தை வைக்கக்கூடியவர்கள், புலிகள் பற்றிய வேறொரு விதமான கதைகளை சித்திரங்களை உருவாக்கக்கூடியவர்கள் பெருகி கொண்டே வரும் பொழுது, இல்லை இது மாபெரும் வீரம், இது மகத்தான தியாகம், அத்தனை விமர்சனங்களுக்கு மத்தியிலையும் இந்த போருக்கும் இந்த வன்முறைக்கும் இந்த யுத்தத்துக்கும் இங்கு சிந்தப்பட்ட குருதிக்கும் ஒரு நியாயமான காரணம் இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு பாணனாக தமிழ் நிலத்தின் மேலே ஏறி நின்று பேசக்கூடிய ஒரு ஆளாக அகரமுதல்வன் இருக்கிறான். ஏன்னா இன்னைக்கு வானத்துக்கு மேலே ஒரு ரூஃபும் 3 வேளை சோறும் இருக்கக்கூடிய நம்முடைய பார்வை அல்ல ஒரு போருடைய சித்திரம். நம்ம வந்து ஒருத்தன் துப்பாக்கி ஏந்தி போராடாமல் இருக்கிறதுக்கு 100 காரணங்கள் சொல்ல முடியும் என்றால், ஆயுதத்தை ஏந்தி சாவேன் என தெரிஞ்சு சாவுக்கு போய் நின்று இது 2 நாளில் செத்துருவோம், 3 நாளில் செத்துருவோம், 4 நாளில் செத்துருவோம், இந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் எல்லாருக்குமே சாவு அவங்களுடைய கண்ணில் தெரியும். அப்போ அவனுக்கு 1000 காரணம் இருக்குதுன்றது ஒரு நிதர்சனமான உண்மை. நீங்கள் வன்முறைங்கிறத இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல்டு என்விரான்மெண்ட்ல உட்காந்துக்கிட்டு நம்ம விமர்சனம் பண்ணுவதற்கும் களத்தில் நிற்பவனுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசம் இருக்கு. அப்புறம் என்னுடைய வாழ்க்கையில நடந்த 3 ஈழ இடையூறுகள் வந்து இந்த புத்தகத்தை படிக்கும்போது ஈழம் தொடர்பான சிந்தனைகள் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. என்னன்னா, ஒன்று, சாத்தான்குளத்தில் 2000க்கும் மேற்பட்ட செட்டியார் வீடுகள் இருந்தது. பல பேர் பினாங்கில, மலாயில, பர்மால, இலங்கையில போய் சம்பாதிச்சாங்க. மற்ற ஊர்களில் போறவங்க லேவாதேவி பண்ணுவாங்க, கொழும்புல போய் வியாபாரம் பண்ற செட்டியார்கள் வணிகம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு கொழும்பு சம்பாத்தியம்னு ஒரு பேர் உண்டு. அவங்க கொழும்புல இருந்து சம்பாதிச்சு அனுப்ப அனுப்ப இங்கே ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே ஒரு மைனர்களாக மாறுவாங்க. ஸோ ஒரு செட்டி வீட்டு பிள்ளைய ரோட்ல பார்த்தா வேற ஜாதிக்காரங்க மைனர் வால் அப்படின்னு கூப்பிடுவாங்க. என்னை மைனர் வால் தான் எங்க ஊர்ல கூப்பிடுறது ஒரு வழக்கம். ஆனா இந்த மைனர் வால் என்ற அழைப்பு, மைனர்களுடைய நடமாட்டம் எல்லாமே 1983 ஜூலையோட முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மைனர்களும் இல்லை, கொழும்பு சப்பாத்தியங்களும் கிடையாது, இந்த மாதிரி கட்ட குத்தின வீடுகளும் எங்கள் ஊரில் இல்லாமல் போச்சு. இது ஒன்று. ரெண்டாவது, சாத்தான்குளத்தில் 90களில் சாத்தான்குளம் சந்தையில் 10 ரூபாய்க்கு 10 சாலை விற்பாங்க, சாலை மீன். அதை புலி ஆதரவாளர்கள் வாங்கிட்டு வந்து 30 ரூபாய்க்கு 10 சாலை விற்பாங்க. மக்கள் பணம் கொடுத்து வாங்குவாங்க. அது என்னன்னா, போருக்கு நேரடியாக பணம் கொடுக்கறதுல அந்த பணத்தை நேரடியாக அவர்கள் பெற்றுக்கொள்வதில் இருக்கிற இழிவுக்கு ஒரு மாற்றாக அதை விற்பாங்க. 1 கிலோ கருப்பட்டி 15 ரூபா பஜாரில், அதை வாங்கிட்டு வந்து ஈழ ஆதரவாளர்கள் 50 ரூபாய்க்கு விற்பாங்க. மக்கள் மனமும் வந்து அதை வாங்குவாங்க. ஏன்னா நாம கொடுக்குற பணம் வந்து போருக்கு போகும்னு. ஆனால் இது எல்லாமே 1991 ஒரு மே மாதத்தினுடைய கோடை இரவுல எங்கள் அம்மா என்னை கண்ணீரோட தட்டி எழுப்பி, இந்த ஊரில் இருக்கக்கூடிய கடைசி ஜவுளி கடை 10 மணி ஆயிடுச்சு, அவன் ஜவுளி கடையை மூடிடுவான் ஜோதி ஸ்டோர், போய் கருப்பு கலர் நாடா துணி வாங்கிட்டு வா அப்படின்னு என்னை அனுப்பிச்சு விட்டாங்க. நான் என்ன பிரச்சனை, ஏன் அம்மா இவ்வளோ அழுறாங்கன்னு தெரியல. நான் போய் நாடா துணி வாங்கிட்டு வந்தேன். அடுத்த 2 நாளைக்கு வீட்டில் உட்காந்து அவங்க வந்து சின்ன பிள்ளைங்க சட்டையில் குத்தி விடுறதுக்காக கருப்பு துணியை தச்சு கொண்டே இருந்தாங்க. அது ஒரு ராஜு படுகொலைங்கிறது. என்னுடைய அம்மா வந்து தாரை தாரையாக கண்ணீர் 3 நாள் 4 நாள்கள் வடித்து கொண்டிருந்ததை நான் அப்போ தான் பார்த்தேன். அது ஒன்று. 97ல் நான் வந்து கோகுலம் வாசிக்கும் போது பேனா நண்பர்கள் அறிமுகம் கிடைக்குது. பிரதீபா திருக்குளத்தரசன் என்ற ஒரு பெண், அனோஜா ரத்னவேல்ங்கிற ஒரு பெண், மட்டக்களப்பை சேர்ந்த பெண்கள். அவங்களோட எனக்கு ஒரு கடித உறவு இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து ஸ்டாம்ப் வாங்க காசு இல்லைங்கிறதுக்காக அவங்களுக்கு கடிதம் எழுதுறதை நான் நிறுத்திட்டேன். அப்புறம் 2009 இந்த முள்ளிவாய்க்கால் சம்பவம் ரொம்ப உச்சமாக இருக்கும் பொழுது அன்னைக்கு இலங்கையில் இருந்த நண்பர்கள் மூலமாக அவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு ரொம்ப தேட ஆரம்பிச்சேன். இணையம் வந்து அதுக்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்துச்சு. தேடிட்டே இருந்த அனோஜா ரத்னவேல் எங்கே இருக்காங்க, பிரதிபா திருக்குளத்தரசன் எங்கே இருக்காங்கன்னு தேடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் ஒரு மெயில் வந்தது. அது நிறைய இழப்பு செய்திகளோட நீங்கள் என்னை தேடிட்டு இருக்கிறதாக தகவல் வந்தது. நான் அனோஜா ரத்னவேல், நீங்கள் தேடுகிற நபர்கள் இவங்கெல்லாம் உயிரோட இருக்கு இல்லை. ஆனால் சுயநலம் மிக்க இந்தியர்களோடு நாங்கள் கதறும்போது எங்கள் கதறலுக்கு காது கொடுக்காத இந்தியர்களோடு எந்த விதமான நட்பையோ உறவையோ வைத்துக்கொள்றதுக்கு நான் விரும்பலை. நான் இதை நீங்கள் என்னை தேடுவதையோ உங்கள் நண்பர்கள் மூலமாக என்னை தொடர்புள்ள முயற்சி பண்ணதை நிறுத்திக்கோங்கன்னு ஒரு மெயில் வந்துச்சு. நான் அதை எழுதியிருக்கேன் என்னுடைய தளத்தில் ஒரு கட்டுரையாக. இவ்வளவு இந்த 3 சம்பவங்களுமே எனக்கு இந்த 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 போதமும் காணாத போதம் என்கின்ற இந்த துங்கதையை வாசிக்கும் பொழுது எனக்கு அடுத்தடுத்து என்னுடைய வாழ்க்கையில் வந்தது. அதாவது இலங்கையினுடைய உச்சம், இலங்கையினுடைய வீழ்ச்சி, போர், போருக்கு பின்னான வாழ்வு அப்படிங்கிறது. போருக்கு பின்னான வாழ்வும் மீள் குடியேற்றமும் போரை விட மிக கொடுமையானதாகவும், அதில் போரில் இருக்கக்கூடிய நேர்மை கூட இந்த மீள் குடியேற்ற வாழ்க்கையில் இல்லைங்கிற மாதிரியும் தான் அகரமுதலனுடைய சொற்களின் வழியாக தெரிய வருது. இந்த நூலில் தெய்வங்களால் கைவிடப்பட்ட மனிதர்களும், மனிதர்களால் கைவிடப்பட்ட தெய்வங்களும், தெய்வங்களாலும் மனிதர்களாலும் கைவிடப்பட்ட வித்துடல்களாக மாறின மாவீரர்கள் பேய்களாகவும் இந்த நாவலுடைய பக்கங்களில் உலவிக்கொண்டே இருக்கிறாங்க. இந்த அகரமுதல்வன் போன்ற ஒரு யாழ் நிலத்து பாணன் இருக்கிற வரைக்கும் அவர்கள் வெறுமனே தீவிரவாதிகள் என்று அல்லது வன்முறை கும்பல் என்று அல்லது பிரிவினைவாதிகள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. அகரமுதல்வன் போன்ற ஒரு பாணன் இருக்கும் வரை அவர்கள் யாழ் நிலத்தின் மாவீரர்களாக, வித்துடல்களாக தொடர்ந்து நம்முடைய மனங்களில் முளைத்துக் கொண்டிருப்பார்கள். அகர முதல்வனை நெஞ்சார தழுவி என்னுடைய சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.